வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க, பட் ஆனா லைக் ஷேர் பண்ண மாட்டீங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். இந்த நெல் வயலாகட்டும் இல்லை வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ நேரடி நெல் விதைப்பு 8 முதல் 25 நாட்களில் செயல்படும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதா பார்த்தீங்கன்னா 9ஆம் நாள், இரண்டாவதா பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள், மூன்றாவதா பார்த்தீங்கன்னா 22ஆம் நாள். ஸோ நேரடி நெல் விதைப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாவே நீங்க வேலைப்பாடுகளை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுகளை நீங்க கரெக்டான ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களால அதிகப்படியான மகசூல் பெற முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நாளிலே பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புல பூச்சி தாக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இரண்டாவதா பார்த்தீங்கன்னா 15வது நாள்ல நீங்க கள மேலாண்மையில ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிடணும். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா உர மேலாண்மையில நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிடணும். ஸோ அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களோட நேரடி நெல் விதைப்புல அதிகப்படியான மகசூலும் அதிகப்படியான தூர்களும் வெடிக்க வைக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூலை எடுக்கலாம். ஸோ குறைந்த செலவு தான் ஆகும். ஸோ அதிகமான செலவுகள் ஆகாது. முதலாவதா வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர்ல பிளாக் மைட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பு நிற பேன் வரும். அது எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நாள்லேயே இலை பேன்கள் ஸ்டார்ட் ஆயிடும். நெல் நாத்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஊசி போல மேல் நோக்கி இருக்கும். நெல் நாத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோகை விரியாது. அப்படி விரியாத காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைப்பேன்கள் தான் இருக்கும். அந்த இலைகளை நீங்க கொஞ்சம் பிரிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறமாகவும் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். இளம் பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை நிறமாகவும், இல்ல முதிர்ச்சி அடைந்த பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக், அதாவது கருப்பு நிறமாகவும் இருக்குங்க. நாத்து பச்சையமாவே இருக்காது. நாத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழுப்பு நிறமாகவும் மஞ்சள் நிறமாவே காணப்படும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோய் தாக்கம் மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ அந்த நோய் தாக்கத்திற்கு நீங்க ஒரு மிதமான மருந்து கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த பருவங்களில் நீங்க இந்த மருந்து அடிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சில நேரடி நெல் விதைப்புக்கு இந்த மருந்துகள் தேவைப்படாது. ஒரு சில நேரடி நெல் விதைப்புக்கு இந்த மருந்து தேவைப்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில வயல்ல பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி தாக்கம் இருக்காது. சில வயல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பூச்சி தாக்கம் இருக்கும். ஸோ நீங்க முன்கூட்டியே கண்டுபிடிச்சு இந்த மருந்து அடிக்கிறது ரொம்பவே நல்லது.
அப்படி அடிச்சுக்கிட்டீங்கனால தான் உங்களோட நெல் வயல் பார்த்தீங்கன்னா பச்சையம் திரும்பி நல்ல தோகை விரியும். ஸோ இதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா monocrotophos 36 சாலிட் லிக்யூட்ல இருக்கும். Acephate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது, Blood foliar இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாவது, Trisaf இது பார்த்தீங்கன்னா நான்காவது. இந்த 4 மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணவே போதும். இந்த 4 மருந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான ஒரு அளவு தான். ஸோ இது வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கு எதுவும் எஃபெக்டை ஏற்படுத்தாது. நெல் வயல் பார்த்தீங்கன்னா கருகிற மாதிரியோ இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனை வர மாதிரியோ எதுவுமே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான மருந்துகள்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மருந்து கூட காணொலியை தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் டைசிங் மேங்கோசிப்னு சொல்லக்கூடிய இது பார்த்தீங்கன்னா ஒரு நோய் தாக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் நெல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் monocrotophos அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான ஒரு பூச்சி மருந்துங்க. ஸோ இதுவும் நல்லதுதான். பிளட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெல் வயல் பார்த்தீங்கன்னா நெல்லடி நெல் விதைப்புல வளர்ச்சி கம்மியா இருக்கும். அந்த பருவங்கள்ல இந்த பிளட்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கிய செயல்படும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Acephate அண்ட் இமிடா குளோரைட். ஸோ இது வந்து ஒரு சிறப்பான மருந்து தாங்க. இந்த மருந்து அடிச்சாவே போதுமானது. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள். 15ஆம் நாளே நீங்க களை மேலாண்மையில இறங்கணும். நிறைய விவசாயிகள் நிலத்துல களைகள் இருக்காது, நிறைய விவசாயிகள் நிலத்துல களைகள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட களைகள் இருக்கும் நிலத்துக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க களைக்கொல்லி மருந்து நீங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதனால உங்களுக்கு எந்த ஒரு நெல் வயலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மேல இருக்கிற காணொலியில பாத்தீங்கன்னா களைகள் அடிக்கும் போது 15வது நாள், கீழே இருக்கிற காணொலியில பாத்தீங்கன்னா களைகள் சாகக்கூடிய ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஒரு 20ஆம் நாள். பாத்தீங்கன்னா இந்த காணொலியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பச்சை நிறமாகவே தான் இருக்கு. களைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காய்ந்திருக்கிறது. இரண்டாவதா பாத்தீங்கன்னா 15ஆம் நாள். 15ஆம் நாள் களைக்கொல்லி அடிச்ச பிறகு நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் கழித்து தாங்க நீங்க தண்ணீர் கட்டணும். ஸோ தண்ணீர் எப்படி கட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா கட்டணும். நெல் வயல்ல ஒரு 3 இன்ச் அளவுக்கு நீங்க நீர் நிரப்ப வேண்டும். ஸோ அதுக்கு கம்மியா நீர் நிரப்புனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா களைகள் சரியா சாகாது. 7 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா சரியா இந்த ஃபார்மேட்டை நீங்க ஃபாலோ பண்ணணும், இந்த தண்ணீர் மேலாண்மையை. அது மட்டும் இல்லாம 8 நாட்களுக்கு மேல் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுறாங்க, ஒரு 30 நாள் அப்படி போறாங்க. ஸோ அந்த மாதிரி போகாதீங்க, சீக்கிரமா உரத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க. மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா Taarak and green mix. So இந்த 2 மருந்துமே போதுங்க. டாடா கம்பெனியோட இந்த டாரக்கும் அதே கம்பெனி அந்த டிராக்டர் கம்பெனியோட green மிக்ஸும் இது ரெண்டுத்தையும் கலந்து அடிச்சனாவே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த களைக்கொல்லி தான் நம்ம அடித்தோம், நல்ல ரிசல்ட் இருக்கு. ஸோ நம்ம நெல் வயலில் இருக்கிற களைகள் எல்லாமே காஞ்சிருச்சுங்க. ஸோ நம்ம நெல் வயலில் தான் இப்போ நம்ம உரம் போட்டுட்டு இருக்கோம். பேக் கிரவுண்டில் தெரியுது பாருங்களேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம களைகள் எல்லாமே அந்த காய்ந்த போல் தெரிகிறது எல்லாமே களை. ஸோ நிறைய வசினாம்பில் இருந்தது. ஸோ வசினாம்பிலுக்கு நல்லாவே கேட்குது. உப்பு குறைக்கும் உங்களுக்கு நல்லாவே கேட்குது. கோரைப்பில்களுக்கும் இதுக்கு நல்லாவே கேட்குது. பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த வகையான கீரைகளுக்கும் இது நல்லாவே கேட்குது. ஆழத்தோடான்னு சொல்லுவாங்க, அதுக்கும் நல்லாவே கேட்குது. கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பில்லும் பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. எலிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதை பார்த்து கொடி போல நெல்வாயில பார்த்தீங்கன்னா நிறைய பின்னிக்கிட்டு போகும். ஸோ அந்த வகை களைகளும் இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அகன்ற களைகளும் இது கண்ட்ரோல் பண்ணிடுச்சுங்க. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா 22ஆம் நாள் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos, urea, Saral னு சொல்லக்கூடிய இந்த பயோ ஃபெர்டிலைசருங்க. ஸோ இந்த மூன்று உரங்களை நீங்க போட்டாவே போதும். ஃபர்ஸ்ட் மிதமா போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நுண்ணூட்ட கலவையான குருணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி, இந்த எம்ஆர்ஆ, பெட்டிரா அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம கூட கலந்து போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரியான ஒரு மிதமான உரமும் மிதமான மருந்தையே கொடுத்தா போதும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிதமான மருந்தும் மிதமான உரங்களை கொடுத்துட்டு நம்ம பயிரை கொஞ்சம் தெளிய வச்சுட்டோம்னா மேலே நம்ம மற்ற உரங்களை போட்டுக்கலாம். இப்போ அது 15 to 25ஆம் நாள் உரத்துல நம்ம Factamfos தான் நம்ம போட்டோம். ஃபேக்டம்பாஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 20 0 13. இதை பார்த்தீங்கன்னா அமோனியம் பாஸ்பேட் அண்ட் சல்பேட்னு சொல்லுவாங்க. ஃபேக்டம்பாஸில் உள்ள NPKவின் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா N அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 20% தயிர் சத்து உள்ளது, P phosphorus 20% மணி சத்து உள்ளது, K potassium இதுல சாம்பல் சத்து இதுல கிடையாதுங்க, இதுல சாம்பல் சத்து 0. 13% இதுல சல்பர் சத்து இருக்கு. சல்பர் சத்து தேவைன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவசியமான ஒண்ணுதான் நெல் பயிருக்கு. Factamfos விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ரூபா வரைக்கும் இப்போ வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ Factamfos போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 to 100 kilo வரைக்கும் நீங்க மேலுரமா இடலாம். ஸோ நிறைய விவசாயிகள் அடி உரம் கொடுத்துருப்பீங்க. அடி உரம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மூட்டை போடலாம். அடி உரம் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 100 கிலோ அளவுக்கே நீங்க போடலாம். 15 to 25ஆம் நாள் போடக்கூடிய உரம் urea பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சதவீதம் அதிகமாக உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea தான். இதுல எவ்வளோ இருக்கு நைட்ரஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46% தயசத்து உள்ள உரம். ஸோ urea வின் இரண்டாம் நிலை உரம் ஆகும். இது பார்த்தீங்கன்னா பேரூட்ட உரம், இரண்டாம் நிலை உரம், மூன்றாம் நிலை உரம்னு இருக்கு. பேரூட்ட உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. இரண்டாம் நிலை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்து இருக்கிற இந்த urea, potash plus zinc super phosphate இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இரண்டாம் நிலை உரம் சொல்லுவாங்க. மூன்றாம் நிலை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் மூன்றாம் நிலை உரம்னு சொல்லுவாங்க. நெல் வயலுக்கு சீரான பச்சையம் உருவாக்குவதற்கு urea ரொம்பவே சிறந்து செயல்படுகிறது. இது 45 கிலோ urea வின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 280 ரூபா விற்கும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 கிலோவே அதிகமானதுதான். 70 கிலோவே போடலாம். நீங்க அடி உரமா கொடுக்கல, பயிர் ரொம்ப மங்கலா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க 90 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். 15 to 25ஆம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரங்களின் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை என்னென்ன உரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரம், செயற்கை உரம், உயிர் உரம், கலப்பு உரம், எலும்பு உரம், விலங்கு எருவு அல்லது தொழு உரம், பசுந்தாள் உரம். இது அனைத்தையுமே ஒரு பயோ ஃபெர்டிலைசராக கொண்டிருக்கிற உரம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த Saral னு சொல்லக்கூடிய இந்த உரம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கி உரம். அது மட்டும் இல்லாமல் தூர் வெடிக்கும் உரம். இதனோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரம் மண் வளத்தை தாவர வளர்ச்சியை அதிகரிக்க பயன்படுகிறது. செயற்கை உரங்களின் நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் போன்றவற்றை அளிக்கிறது. உயிர் உரம் மண்ணின் வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ரைசோபியர் அல்லது தாவரத்தின் உட்பகுதியில் குடியேற்றம் செய்கிறது. கலப்பு உரங்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் NPK ஆகிய இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களை கொண்டுள்ளது. எலும்பு உரம் விலங்குகளின் எலும்புகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பயோ ஃபெர்டிலைசர்னு கூட இதை சொல்லலாம். ஸோ கடல் பாசி, எலும்பு சிதைவுகள் மற்றும் இந்த மாதிரியான நிறைய ஊட்டச்சத்துக்கள் கொண்ட ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Saral னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பயோ ஃபெர்டிலைசர் தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நீங்க நெல் வயலுக்கு இந்த உரங்களை கொடுக்கறதால உங்களுக்கு நெல் வயல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கட்டும், அதிகப்படியான பச்சையம் கிடைக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நெல் வயல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமா இருக்கும். ஸோ அதற்கு இந்த உரங்களை நீங்க பயன்படுத்தலாம். என்னென்ன உரங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos பயன்படுத்தலாம், urea பயன்படுத்தலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Saral னு சொல்லக்கூடிய இந்த உரத்தை தான் பயன்படுத்தலாம். ஸோ இது மூணு மட்டும்தான் நம்ம நெல் வயலுக்கு போட்டிருக்கோம் முதல் உரமா. இரண்டாவது உரத்துல நம்ம என்னென்னலாம் போட போறோன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல்ல லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம கதிர் வரும் பருவங்களை நீங்க எந்த மாதிரியான உரங்களை நெல் வயலுக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியலையா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய 3 நெல் ரகங்களை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சு பயிர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற அந்த வீடியோவும் பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை ரொம்பவே பொறுமை காத்து பார்த்ததற்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான சோசியல் மீடியா பேஜிலும் நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. அதாவது வாட்ஸ்அப், Telegram, Facebook, Instagram இந்த மாதிரியான இந்த நான்குலையும் நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக வரும். வேளாண்மை விலை பட்டியலும், அது மட்டும் இல்லாமல் காய்கறி விலை பட்டியலும், அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்காக வரக்கூடிய வீடியோவின் அப்டேட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் நம்ம அந்த சோசியல் பேஜில் நம்ம தெரியப்படுத்துவோம். நீங்கள் அதை பற்றி நீங்கள் இன்னைக்கு அந்த வீடியோவான்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நாங்கள் ரீப்ளே பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.